வணக்கம் வள்ளுவரே, ஒருவன் வாழ்வில் எதை இழக்கலாம், எதை இழக்கக்கூடாது? அப்பனே, பொருட்செல்வத்தை இழந்து விட்டால் கூட பரவாயில்லை. கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு காலத்தில் எங்கிருந்தாவது அதை சம்பாதித்து விடலாம், செழிப்படைந்து விடலாம். ஆனால் பிற உயிர்களிடம் கருணை காட்டி உதவுகின்ற இரக்க குணத்தை, அருட்செல்வத்தை ஒருவன் மனதிலிருந்து இழந்து விட்டால் அவ்வளவுதான். அவன் ஒரு காலத்திலும் அதை திரும்ப பெற முடியாது, ஒரு காலத்திலும் மேன்மையுறவும் முடியாது. அதைத்தான் பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிதுன்னு அருளுடைமை அதிகாரத்தில் 248வது குறளாக எழுதி வச்சேன். சிறப்பு வள்ளுவரே. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளை இழந்துட்டா கூட மீண்டும் அதை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் மனதில் இரக்க குணத்தை இழந்து விட்டால் போனா போனதுதாங்கிறத புரிய வச்சு எக்காரணம் கொண்டும் இரக்க குணத்தை, அருட்செல்வத்தை ஒரு மனிதன் விட்டுவிடக்கூடாதுன்னு தெளிவுபடுத்தி எங்களுக்கு புத்திமதி கூறிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.